Rajini எந்திரனா இருக்கலாம், கமல் நாயகனா இருக்கலாம், அஜித் சிட்டிசனா இருக்கலாம், சிம்பு கூட வல்லவனா இருக்கலாம், சூர்யா ஆதவனா இருக்கலாம், Vijay காவலனா இருக்கலாம். ஆனா இவங்க எல்லாரும் எங்க நடுவர் மாரி நல்லவனா இருக்க முடியுமாங்க? இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் வாரி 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 கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுது? அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொல்வார் தெரியுமா? ஒண்ணும் ஆகாது, கையில இருக்கும் போதே கொடுத்துடணும், கொஞ்சம் கொடுக்க நினைச்சிட்டு வச்சுக்கோங்களேன் மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லுவார். இது எந்த படத்தோட டைலாக் சார்? நர்மதாலாம் செல்போனை வாங்கி பாருங்க, ஒரு 25,000 பாட்டு வச்சிருக்கும்.
ம்.
எஸ், பாட்டு இல்லாட்டி பாடல்.
ஆனா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு எதுக்கு அத்தனை பாட்டு வச்சிருக்கணும்?
பாடல்னா என்ன தெரியுமாங்க? பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கேளுங்க. பாடல் என்பது என்ன? துவண்டு போகும் இதயங்களுக்கெல்லாம் காயமாற்றும் மருந்து தான் திரைப்பட பாடல்கள் அப்படின்ட்டு தான்.
ம்
சினிமாவும் சினிமா பாடல்களும் திரைப்படமும் திரைப்பட வசனமும் இல்லாட்டி மனிதர்கள் இன்னைக்கு மிருகங்களா இருப்பாங்க சார். நம்மளுடைய வைகை புயல் வடிவேலோட எந்த டைலாக்காவும் நீங்க எடுத்துக்கோங்களேன், அது நமக்கே சொன்ன மாதிரி இருக்கும். காதல் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாருமே இல்லையேன்னு ஃபீல் பண்றதை விட பேய் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாரோ இருக்காங்கன்னு ஃபீல் பண்றது பெட்டர். ஒரு செடியில ஒரு பூ இருந்தாலே பாக்குறதுக்கு அழகா இருக்குமா சார்?
ம் இருக்கும்.
அழகா இருக்கும்னு சொல்லுங்க.
என்ன நடுவுரே மிரட்டுறீங்க?
ஒரு செடியில ஒரு பூ இருந்தாலே பாக்குறதுக்கு அழகா இருக்கும். ஆனா அந்த வள்ளியூர்ல மரியா கல்லூர்ல இருக்கக்கூடிய இந்த செடியில் இத்தனை பூக்களா அப்படின்ட்டு சொல்லலாம் சார். ஒவ்வொரு பூவுமே பாருங்க எவ்வளவு தூரம் அழகா சிரித்து கொண்டிருக்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
நாளை காலையில் 8 மணிக்கு மழை வருமா மேடம்?
ஏன் சார் என்கிட்ட கேட்கறீங்க? நான் ஒன்னும் ஜோசியர் இல்லையே.
இல்லை, மழை வருவது மயிலுக்கு தெரியுமாமே.
Thank you so much sir, thank you, thank you.
இது இது
எனக்கு இன்னைக்கு பேமெண்ட்டே வேண்டாம் சார், thank you sir.
இதுதான் எங்களுடைய முதல் நகைச்சுவை. அவங்க மட்டும் இத்தனை பூக்கள்லாம் சொல்றாங்க, நம்ம ஒன்று சொல்லுவோம்.
கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியலையே சார்.
ம்
இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
சொல்லுங்க.
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை
கழுதையா?
கவிதை கவிதை.
சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் அருண் வந்து பேசினாப்ல, ஏதாவது நடுவரை வாழ்த்தி ஒரு மனுஷன் அவ்வளவு அழகா ஒரு கோட்டு போட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு நடுவுல.
ஏன் கோட்டு போட்டுக்கிட்டுனா சட்டை பின்னாடி வந்து தார் தாரா கிழிஞ்சிருக்கு, அது வெளியே தெரியக்கூடாதுன்றக்காக போட்டு. இதான் ஒரு ஆம்பளையுடைய விரக்தி தான். பார்க்க அப்படி தெரியும், ஆனால் அவனுக்குள்ள 1000 சோகம்.
சார் சினிமா சார்ந்தே உங்களை அழகாக வாழ்த்தி எழுதிட்டு வந்திருக்க. சொன்ன உடனே என்னுடைய ஆடியன்ஸ் எப்படி கிளாப் அப்படின்னு நச்சு நச்சுன்னு பண்ண போறாங்க பாருங்க.
மேடம்
வாழ்த்துட்டுமா சார்?
சொல்லுங்க.
ரஜினி எந்திரனா இருக்கலாம், ரஜினி எந்திரனா இருக்கலாம், கமல் நாயகனா இருக்கலாம், அஜித் சிட்டிசனா இருக்கலாம், சிம்பு கூட வல்லவனா இருக்கலாம், சூர்யா ஆதவனா இருக்கலாம், Vijay காவலனா இருக்கலாம். ஆனா இவங்க எல்லாரும் எங்க நடுவர் மாரி நல்லவனா இருக்க முடியுமாங்க?
ஐயா பார்க்குறாரு, இதுக்கு நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம், தேவையில்லாம வந்து மாட்டிட்டோமோ.
எங்க சினிமா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பின்னி பிணைந்து இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டே நடுவர் அவர்கள் தான். நடுவர் அவர்களுடைய கோட்டு இன்னைக்கு இப்படி தக்க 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 மின்னுதுன்னா என்ன அர்த்தம்?
துவைச்சிருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கு ஒரு பெரிய விளக்கமா?
இல்ல சார், நான் உங்களை எவ்வளவு பில்டப் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்.
ம்,
என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் என்ற அர்த்தத்தால தாங்க மனுஷன் இந்த வயசுலயும்.
அதுக்காக ரொம்ப வயசானவரை நினைச்சிடாங்க. நான் படிக்கும்போது எல்லாம் அஜித் Vijay ரசிகராக இருப்பாங்க கல்லூரியில். நான் மட்டும் அந்த பாடல்கள் அதனுடைய பொருளுக்காக நான்.
பாத்தீங்களா சார்? உண்மையிலேங்க நான் வெறும் மேடை பேச்சுக்காக இல்லாட்டி இந்த தலைப்புக்காக நான் சொல்லல. நான் எந்த சுச்சுவேஷன் எம்ஜிஆர் படத்துல ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா கூட அப்படியே அந்த மனுஷன் அடுத்த நிமிஷத்துல இந்த படம் பேரு எல்லாமே அப்படியே சொல்லுவார் சார். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு டயலாக் சொல்லுவார் சார்.
ம்,
அதாவது அவங்க அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் வாரி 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 கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுது? அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஒன்னும் ஆகாது, கையில இருக்கும் போதே கொடுத்துடணும், கொஞ்சம் கொடுக்க நினைச்சிட்டு வச்சுக்கோங்களேன் மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லுவார். இது எந்த படத்தோட டைலாக் சார்?
ஆமாம், இது நினைத்தது முடியும்.
கைத்தட்டுங்க, ஒரு பெரிய கைத்தல்.
ஏன்னா
சத்தியமா நான் எழுதி வச்சு பேசல, அப்படி மனுஷன் சொல்றாரு பாத்தீங்களா?
அந்த அந்த படம் வரும்போது அவங்க அப்பாவே பிறக்கல பாவம்.
பாத்தீங்களா சார்? இதுதான் சார். சரி, இது வந்து அந்த கால தலைமுறைக்கு நடுவரை எடுத்துக்காட்டா சொன்னோம். இப்ப இந்த கால தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியே ஆகணும்.
ம்
என்னுடைய இந்த பசங்க அழகா உட்கார்ந்துருக்காங்க, ஒரு வரி தான் எடுத்து விடுவேன். இந்த பாடல்னு ஒண்ணு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அருண் மாதிரி பசங்க எத்தனை பேர் பைத்தியக்காரங்கன்ட்டு போயிருவாங்க. ஆவியா மாட்டியா? நர்மதாலாம் செல்போனை வாங்கி பாருங்க, ஒரு 25,000 பாட்டு வச்சிருக்கும்.
ம்.
யோசிச்சு, பாட்டு இல்லாட்டி பாடல்.
ஆனால் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு எதுக்கு அத்தனை பாட்டு வச்சிருக்கணும்?
பாடல்னா என்ன தெரியுமாங்க? பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கேளுங்க. பாடல் என்பது என்ன? துவண்டு போகும் இதயங்களுக்கெல்லாம் காயமாற்றும் மருந்து தான் திரைப்பட பாடல்கள் அப்படின்ட்டு தான். அது பழைய பாட்டா இருக்கலாம், அந்த கால பாட்டா, இந்த ஒரு பாட்டு பாடுறாங்க அப்படியே இந்த அப்படி அரங்கமே அதிரும். ஒரு அலையவ கலையவ அழகிய நிலவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதா காரணமா, என் பேச்சவ மூச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவு யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவ அவன்தான் என்னவ.
பார்த்தீங்களா? இந்த பாட்டை பாட அத்தனை பேரும் கோரஸாக பாடுறீங்களே.
என்ன அர்த்தம்
இப்போ இந்தியாவுடைய ஜனாதிபதி பேர் ஒரு ஆள் சொல்லுங்க.
யோசிச்சு பாத்தீங்களா? அப்ப சினிமா இப்ப முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் அப்படி பருக்கு பருக்கு முழிக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு என்ன பாட்டு பாடணும்?
ம்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா,
ஏன்னா யாரும் சொல்ல மாட்டான், அவங்களே ஹா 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 பேசுவது கிளியர்னு ஐயா பேச முடியாம போயிட்டார்.
இல்ல சார். இதுதான் சார் சினிமாவும் சினிமா பாடல்களும் திரைப்படமும் திரைப்பட வசனமும் இல்லாட்டி மனிதர்கள் இன்னைக்கு மிருகங்களா இருப்பாங்க சார். காமெடி நடிகர்களுடைய வசனங்கள் நம்ம மனிதர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பின்னி பிணைந்திருக்கு. நம்மளுக்கே உதாரணமா எடுத்துக்கோங்க, நம்மளுடைய வைகை புயல் வடிவேலோட எந்த டைலாக்காவும் நீங்க எடுத்துக்கோங்களேன், அது நமக்கே சொன்ன மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப என்னைய வச்சே சொல்லலாம், என்னைய வச்சு காமெடி கிமெடி எதுவும் நீங்க பண்ணலையே சொல்றோமா இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல உங்க மசத்துல உசுர காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டமாப்பா. ஒவ்வொரு டைலாக் நல்லவ. நம்ம வேலைக்கு நீங்க எல்லாம் பெரியவங்க வேலைக்கு போறீங்க, அங்க போய் சிச்சுவேஷனுக்கு சினிமா டைலாக் உதவும். நம்ம என்ன வேலையா செய்ய போறோம், சும்மா பார்க்க போறோம், அவ்வளவுதான். நான் இருந்துட்டு வரோம். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீங்க
How do I tell you? How do I tell you?
நீங்க சாக்கானுனே ஐயா கட்டப்பை ஆயிட்டார்.
சார் ஆமா சார்.
இதெல்லாம் மேடம் நீங்க சொல்ற நல்லது மேடம். ஒரு ஃபைட்டு பாருங்க, சண்டை காட்சி எப்படி சார் இருக்கணும்?
சரி
ஒருத்தன் அடிச்சு அவன் விழுந்து போனா பரவாயில்ல. ஒரு படத்துல குரு சீசன் ஏதோ ஒரு படத்துல ரஜினி அப்படின்னாரு, 3 பேர் கிலோ விழுவான் அப்படின்னாரு, 7 பேர் கிலோ விழுவான். ஒருத்தன் குடு குடுன்னு ஓடியாந்து அவனே விழுந்து எந்திரிச்சு ஓடுறான். ஏன்னா அவனுக்கு சம்பளம் 30 ரூபா புளியோதரை போட்டு சம்மந்தம் இல்லாம ஒரு பாருங்க, ஒரு குப்பை தொட்டிக்குள்ள 2 பேரும் எந்திரிக்கிறாங்க செயினோட.
சரி
சார் நீ மாடியிலிருந்து விழுகிறான் சார், அது அர்த்தம் இருக்கு.
சார். ம் சரி.
எது தவறி விழுந்துட்டான், 30 மாடி கட்டடத்துலேருந்து விழுகிறான். அன்னைக்கு பார்க்குறேன் ஒரு படத்துல 60 மாடி கட்டடத்துக்கு கீழே இருந்து ஒருத்தன் சொரு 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 சொருன்னு போய் மேலே உட்காந்துருக்காரு. சார் எங்க தாத்தா ஒரு ஆள் ஆறுமுகம்னு சொல்லி கைத்து கட்டுலேருந்து கீழே விழுந்துட்டார் சார். 16 தையல், 8 வருஷமா பெட்டில் படுத்து கிடக்கார். எவ்வளவு 1.5 அடிக்குள்ள விழுந்தவர் 8 வருஷமா எந்திரிக்க முடியாம கிடக்கார். அன்னைக்கு பார்க்குற ஒல்லியா ஒரு ஹீரோங்க குப்பீர் குப்பீர் சொல்றாங்க, 45 குண்டு கீழே விழுந்து எந்திரிச்சு 85 பேர் அடிச்சு தோசம் பண்றாங்க சார். ரத்தத்தோடய போய் இவர் கீழே விழுந்ததுக்கு 6 வருஷமா பெட்டில் படுத்து கிடக்கார். பார்த்தீங்களா? அதான் ஆச்சரியம். அதெல்லாம் சில நேரம் அவர் சொன்ன மாதிரி ரசிச்சுட்டு வாங்க.
சார் நீங்க சொல்றீங்க அந்த மேல அப்படி ஹீரோ அப்படி சுத்துறாரு, அதெல்லாம் நாங்க ஓகே, அதெல்லாம் சினிமான்னு எங்களுக்கு தெரியாதா? எங்க காதல் படமோ இல்லாட்டி அருண் சொன்ன மாதிரி பேய் படமோ ஃபைட்டு படமோ குடும்ப படமோ ராணுவ படமோ எந்த படமா இருக்கட்டுமே, எந்த படமோ இருக்கட்டும், ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? காதல் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாருமே இல்லையேன்னு ஃபீல் பண்றதை விட, சொல்லி முடிக்கலப்பா, காதல் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாருமே இல்லையேன்னு ஃபீல் பண்றதை விட பேய் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாரோ இருக்காங்கன்னு ஃபீல் பண்றது பெட்டர்.